Good morning. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு அலுமினியம் பாஸ்பைட் பாய்சனிங் பற்றி பார்க்க போகிறோம். பேஷண்ட்டோட பேர் சகுந்தலா, 50 வயசு. இவங்க வத்தலபுரம், மூங்கில் மடவு, பெண்ணாகரம் தாலுகா, தருமபுரி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்காங்க. பேஷண்ட் பார்த்தீங்கன்னா செல்பாஸ்ன்ற அலுமினியம் பாஸ்பேட் கண்டென்ட் உள்ள மாத்திரைங்க 2 டேப்லெட் டீல கலந்து 14 மே 2024 அன்னைக்கு காலையில் 9 மணிக்கு சாப்பிட்ருக்காங்க. சாப்பிட்டு உடனே பேஷண்ட்டோட அட்டண்டர்ஸ்க்கு தெரிஞ்சு உடனே அவங்களுக்கு வந்து உப்பு தண்ணி கொடுத்து வாந்தி எடுக்க வச்சிருக்காங்க. அப்புறம் பெண்ணாகரம்ல இருக்க ஒரு ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு அங்கே வயிறு சுத்தம் பண்ணிட்டு அங்கேருந்து டைரக்டா நம்ம கிட்ட வந்திருந்தாங்க. வரப்ப பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வயிறு வலி இருந்தது, மயக்கம் இருந்தது, கான்ஷியஸாக இருந்தாங்க.
ஸோ மிஸ்ஸஸ் சகுந்தலா இவங்க வந்து வர்றப்பே வந்து அலுமினியம் பாஸ்பைட் இந்த Celphos மாத்திரை சாப்பிட்டாவே பிழைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. அந்தளவுக்கு மிக ஆபத்தான கட்டத்தில் வந்து சேர்த்துனாங்க. இவங்க ஹிஸ்ட்ரியை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்களுடைய இரண்டாவது பையன் பேர் சந்திரசேகர் அப்படின்ட்டு மார்ச் 1ஆம் தேதி 2 மாத்திரை Celphos சாப்பிட்டு 1ஆம் தேதி நைட்டு 8 மணிக்கு சாப்பிட்ருக்காப்புல. அதுக்கப்புறம் தருமபுரியில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு மறாவது நாள் 11 மணிக்கு எங்கள் கேஷுவாலிட்டிக்கு வந்தாங்க. மூச்சு வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் இன்டுபேட் பண்ணி வென்டிலேட்டர் போடுறதுக்குள்ளே அரெஸ்ட் ஆகிட்டு இறந்துட்டாப்புல. ஸோ அந்த துக்கத்திலேயே இவங்களும் இருந்ததுனால அந்த மார்ச், ஏப்ரல், மே 14ஆம் தேதி இவங்க துக்கம் தாங்காமல் அந்த தம்பியோட அந்த சமாதிக்கிட்டே போயிட்டு அங்கே அதே மாதிரி 2 மாத்திரை போட்டு அங்கே படுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்களை தேடி கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் இவங்களை வந்து உடனே உப்பு தண்ணி கொடுத்து பெண்ணாகரத்தில் ட்ரீட்மெண்ட் ஃபஸ்ட் எய்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்க. வர்றப்பே மூச்சு திணறலோடு வந்ததுனால நாங்கள் வந்து அட்டெண்டர்ஸ்க்கெல்லாம் எதுவும் கேரண்டிலாம் சொல்ல முடியாது, இந்த மருந்து பர்டிகுலர் சாப்பிட்டா கண்டிப்பாக இறந்துருவாங்க. ஸோ காலையில் நான் வென்டிலேட்டர் போடுறேன், சாயந்தரம் நீங்கள் வந்து அநேகமாக பாடியை தான் தூக்கிட்டு போக இருக்கலாம் அப்படின்ட்டு சொல்லிட்டேன். ஸோ இருந்தாலும் நாங்கள் ஒரு முயற்சி பண்ணி பார்க்குறோம் அப்படின்ட்டு சொன்னோம். பார்த்தா அந்த மூச்சு வாங்கிட்டே தான் இருந்தது. ஆக்சிஜனோட அளவு வந்து 75%க்கு மேலே ஏறவே இல்லை. ஸோ நெக்ஸ்ட் டே பார்த்தேன், காலையில் வரைக்கும் தாண்டுவாங்களான்னு சொன்னேன். காலையிலையும் தாண்டி வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ட்ரக்கியாஸ்டமி பண்ணோம். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க எக்ஸ்ரே வந்து 2 பக்கமும் ARDS feature அப்படின்ற மாதிரி நுரையீரலில் நெஞ்சு சளி அதிகமாக சேர்ந்துடுச்சு, நரம்பு தளர்ச்சி இருந்தது. இந்த ஒரு 10 நாள் 15 நாளுக்கும் வென்டிலேட்டர் போட்டுக்கிட்டே இருக்கிறோம். பட்டு 15 நாள் கழித்து உட்கார வச்சு பார்த்தோம். உட்கார வச்சாவே ஒரு நிமிஷம் இப்படின்னு வென்டிலேட்டர் எடுத்தால் அப்படியே மயக்கமாகி ஆக்சிஜனோட அளவு குறைஞ்சி இவங்க கை கால்லாம் ப்ளூ கலராக மாறி அந்தளவுக்கு சிக்காக இருந்தாங்க. ஸோ இவங்களை காப்பாற்றுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். டெய்லி சொல்லி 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 நாங்கள் 23 நாட்களாக ட்ரீட்மெண்ட் செய்து வென்டிலேட்டர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ ஆன்டிபயோட்டிக்ஸும் வெரி பொட்டன்ட் ஆன்டிபயோட்டிக்ஸ் போட்டு நல்ல ஸ்ட்ராங்காக அந்த கன்சர்வேட்டிவ் ட்ரீட்மெண்ட், நர்சிங் கேர் இதெல்லாம் கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆகிட்டு கிட்டத்தட்ட இன்று 30 நாள், 30வது நாள் இன்றைக்கி வந்து அவங்க டிஸ்சார்ஜ் ஆக இருக்கிறாங்க. ஸோ இவங்க டிஸ்சார்ஜ் ஆகிறது எங்களுக்கே வந்து ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. ஸோ எல்லாம் அவன் செயல் என்று சொல்வது தான் உண்மையை தவிர நம்ம ட்ரீட்மெண்ட்டை செய்கிறோம், கடவுள் மாதிரி நீங்கள் தான் கடவுள்ன்றாங்க, இல்லை. ஸோ இவங்க தலையெழுத்தும் நன்றாக இருக்க வேண்டும், இறைவனின் அருளும் இருக்க வேண்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பையன் துக்கத்தில் சாவலான்னு தான் மாத்திரை சாப்பிட்டோம். இங்கே வந்து பொழைக்க முடியாமல் நிலமையில தான் இருந்தோம். இங்கே வந்து ஆஸ்பத்திரியில் வந்து பொழைச்சிருக்கிறோம். அது கடவுளோட டாக்டரோட இது புண்ணியம் சொல்லிட்டு நான் கடவுள் காப்பாற்றின மாதிரி டாக்டர் காப்பாற்றிருக்கிறாரு. பொழைக்கிற சூழ்நிலையில் இல்லை நான். ஏதோ அந்த ஆண்டவன் காப்பாற்றின மாதிரி காப்பாற்றிருக்கிறாரு. நன்றி.
ரெடி பண்ணி ஒரு மாசமா இருந்து தவமா போராடி இவங்களை காப்பாற்றி நல்லபடியாக இன்னைக்கு வீட்டுக்கு அனுப்புறதுனால எல்லாருக்கும் ஐசியூவில் ஒர்க் பண்ண ஸ்டாஃப், வார்டில் ஒர்க் பண்ண ஸ்டாஃப் மற்றும் வார்ட் பாய்ஸ், ஆயமாஸ் எல்லாருக்குமே, அட்மின் டீம் எல்லாருக்குமே வந்து இந்த ஸ்வீட்டை கொடுத்துருக்குறாங்க. ஸோ ஜாங்கிரி எல்லாரும் பகிர்ந்து உண்ண வேண்டும். நன்றி சகுந்தலா அம்மாவுக்கு.